வணக்க முறைவுகள் இன்றைய கிருஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூம்புகார் கடல் எங்கே இருக்குது அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் அதாவது இந்த பூம்புங்கார் கடற்கரை வந்து இந்தியாவின் வங்காள விரிகுடாவில் பூம்புங்கார் என்ற இடத்துல தான் அமைந்துள்ளது அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான மற்றும் பசுமையான ஒரு தான் இருக்கிறது இந்த கடற்கரையில் வந்து காவேரி ஆற்றில் இருந்து தொடங்கி வடக்கே வந்து நெய்தல் வாசல் வரை வந்து மூன்று கிலோமீட்டர் நீண்டு செல்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த கடற்கரையின் மணல் பார்த்தீங்கன்னா மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து இருக்கிறது சமீபத்தில் வந்து கடல் அரிப்பை கரையோரத்தில் வந்து கிரானைட் கற்களை கொண்டுதான் தடுப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளதாம் இந்த கடற்கரை மற்றும் பூம்புங்கார் நகரம் வந்து தென்னிந்திய வரலாற்றிலே வந்து முக்கிய பங்கு வசிக்கிறது அப்படின்னு சொல்லலாம் தமிழ் மாதம் சித்திரையில் தான் வரும் இந்த முழு நிலவு அன்று தான் கொண்டாடப்படும் இந்த சித்ரா பௌர்ணமி இந்த கடற்கரைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு திருவிழாவாகவும் இருக்கிறது மேலும் வந்து தமிழ் மாதங்களான தை மற்றும் ஆடி மாதங்கள்ல வரும் அமாவாசையிலையும் இந்த காவேரி ஆற்றின் வந்து முகத்துவாரங்களில் வாரங்கள்ல மக்கள் வந்து புனித நீராடி வந்து மகிழ்கிறதாகவும் சொல்லப்படுகிறது இந்த கடற்கரையில் இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த காவேரி ஆற்றின் கடற்கரையில் தான் அமைந்துள்ள இந்த மயிலாடுதுறை அந்த அந்த கடற்கரையின் அருகில தான் இது ஒரு நகரமாக இருக்கிறது சோழ பேரரசின் தலைநகராக இருந்த இந்த ஊருக்கு வந்து காவேரி பூம்பட்டினம் மற்றும் இன்னொரு பேர் இருக்கிறதாகவும் நகரமோ சொல்லப்படுகிறது சோழர் காலத்துல வந்து பரபரப்பான துறைமுக நகரமாக இருந்த அந்த பூம்புங்காருக்கு தமிழ் இலக்கியத்துல தனி இடம் உண்டு என்று சொல்லப்படுகிறது இல்லாமல் கண்ணகி பிறந்து வளர்ந்து கோவலனுடன் வந்து சேர்ந்து வாழ்ந்த ஒரு சிறப்ப வந்து இந்த சிலப்பதிகாரம் இந்த ஊரின் மூலமாகத்தான் வந்து சொல்லி கொடுக்கிறதுன்னு சொல்லலாம் சிலம்பதிகாரத்தின் நினைவாக இங்கு வந்து வடிவமைக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் இப்போது வந்து பார்த்தாலும் கண்ணகி வாழ்ந்த காலத்திற்கே வந்து நம்மை அழைத்து சென்று விடுகிறது அப்படின்னு சொல்லலாம் பூம்புங்காரின் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பு வந்து காவேரி இங்கு தான் வந்து கடலில் வந்து சங்கமிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது இன்றைய கிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பூம்புங்காரை பற்றி பார்த்துருந்தோம் இந்த கிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன் நன்றி